Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சூர்யாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமா வந்து எதுவுமே சொல்லாம நேரா வெண்ணிலாவ அழைச்சுக்கிட்டு போய் டிவியில விஜய் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி பேட்டி குடுத்ததுனால பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து வெண்ணிலாவும், வெண்ணிலாவோட மாமாவும் விஜய் வீட்டுக்குள்ள வராங்க. விஜய் சும்மா இருப்பாரா? பயங்கரமா கோவம் வந்து வெண்ணிலாவோட மாமாவ புடிச்சு வெளியில தள்றாரு. வெளியில தள்ளி, "நீ இப்படி அவமானப்படுத்திட்டல" அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவோட மாமாவையே புடிச்சு திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து மீடியா எல்லாமே அங்க வந்துர்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நான் காவேரி கழுத்துல மட்டும் தான் தாலி கட்டினேன். காவேரி மட்டும் தான் என்னோட மனைவி அப்படின்னு ஓப்பனா மீடியா முன்னாடி சொல்றாரு. இத எல்லாத்தையுமே காவேரி வீட்ல டிவியில பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் காவேரி விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுக்காக வரப்போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.